சிவ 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 இந்த எழுத்துக்களை வந்து நீங்கள் இந்த பகுதியில் பேருந்தில் போகும்போது, வாகனத்தில் போகும்போது பார்த்துருக்கலாம். செங்கல்பட்டு ஏரி அருமையாக காட்சி தருது. செங்கல்பட்டு ஏரி புலிப்பாக்கம் பேருந்து நிறுத்தம். இது வந்து செங்கல்பட்டுலேருந்து சென்னைக்கு போகிறது, அது சென்னையிலேருந்து செங்கல்பட்டு வர்றது.
ஆ சாப்பிட்டாச்சு. சிவாய நமோ. வரேன்ப்பா.
பிடாரியம்மன் ஒரு கோயில் இருக்கா, கோயிலுக்கு திருத்தேர் செய்யப்படுறாங்க. இதில் என்னென்னா முப்பத்தாறு அடி உருவத்தில் முருகன் செஞ்சு வச்சுருக்காங்க. இது சின்ன பிரச்சனை, வேறு சரியாக அமையலைன்னு இன்னும் பிரதிஷ்டை பண்ணாமல் இருக்காங்க. முருகா முப்பத்தாறு அடி முருகா. மூக்கு கொஞ்சம் உடஞ்சி போச்சுன்னு சொல்கிறாங்க. என்ன காரணம்னு தெரியல. பிரதிஷ்டை பண்ணாமே இருக்காங்க. அருமையாக செஞ்சுருக்காங்க. மாரியம்மன் கோயில் மலை மேலே போகிற வழி, புலிப்பாக்கம் மலை சிவன் கோயில். போர்டு ஒன்றையும் காணோம். இங்கேருந்து டோல்கேட் வந்து ஒரு கிலோமீட்டர். டோல்கேட்லேருந்து இந்த இடம் வந்து ஒரு கிலோமீட்டர். மலை மேலே போகிற மாதிரி இருக்குது. இந்த இடத்துல டீ கடையெல்லாம் இருக்குது. இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் டோல்கேட்டு. டோல்கேட்லேருந்து இந்த இடம் ஒரு கிலோமீட்டரு. ஒரு போர்டையும் காணோம், எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. இது வந்து வனத்துறைக்கு சொந்தமான இடத்துல இப்போ நம்ம நுழையிறோம். இதெல்லாம் எதுக்கு வச்சுக்காங்கன்னு தெரியல. இருசக்கர வாகனம் தாராளமாக. மேலே போகிற வழி, வழி தவம் செஞ்சவங்க சமாதி செய்யப்பட்ட இடங்கள். இந்த இடத்துல படிக்கட்டு இருக்குது, நாம் விட்டுட்டோம். அருமையாக இருக்கு பாருங்க செங்கல்பட்டு ஏரி. இந்த இடத்துல இருந்து அப்படியே அருமையாக இருக்கா. படிக்கட்டு இருக்குது. அந்த படிக்கட்டு மேலேயும் போகலாம், அப்படியும் போகலாம். படிக்கட்டு வழியாக போகலாம்னா நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஓம் அண்ணாசாமி ரத்னசாமி பாக்குலிந்தம்பரான் சித்தர்கள் திருதரிசனம், சைதாப்பேட்டை பார்த்தசாரதி சாமி திருதரிசனம், ராகவன் சாமி திருதரிசனம், எண்ணிலா கோடி சித்தர்கள் திருதரிசனம். மதியானம் மணி மூணு. நடக்கிறது கஷ்டப்படுறவங்க அந்த பக்கம் வழி இருக்கு, சுலபமாக வரலாம். நான் நடக்கணுன்னு இருக்கா இப்படி வரேன், கிட்ட தான். அருமையான காட்சி, இயற்கை சூழல்.
பார்த்தசாரதியா பச்சை கலர்ல துளசி, மஞ்சள் கலர்ல சாமந்தி, சிகப்பு கலர்ல
சிவ சிவ சிவ. இந்த எழுத்துக்களை வந்து நீங்கள் இந்த பகுதியில் பேருந்தில் போகும்போது, வாகனத்தில் போகும்போது பார்த்துருக்கலாம். செங்கல்பட்டு ஏரி அருமையாக காட்சி தருது.
அப்போ நம்ம சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாமே நம்மை பிடிக்கக்கூடிய எலிகள் எல்லாமே திமிரு தலைகள் மாதிரி இருக்காது, ரொம்ப ஷார்ப்பா வந்து அடிக்கும்.
சிவ சிவ சிவ. நல்லோர் நினைத்த நலம் பெறுக.
ஆனா அதுலதான் அருமையான கலியுக போகும்போது எல்லா சமயமும் நல்லா இருக்கா? பரஞ்சோதி பாபாட்ட போகும்போது எல்லா சமயமும் ஆனந்தமா இருக்கான்னு சொல்ல பிரயோஜனம் யாருக்கும் புரியாது, ஆனா சாப்பிட்டா போதும். அது மாதிரி குரு ஆராய்ச்சி பண்ண வேண்டிய பொருள் இல்லை, சரணடைய வேண்டிய பொருள். இறைவா, என்னால் ஆவது ஏதும் இல்லை, உன்னால் ஆகாதது ஏதும் இல்லை.
இது வந்து சைதாப்பேட்டை பார்த்தசாரதி சுவாமிகள்.
உங்களுக்கு புரியுதோ இல்லையோ, சத்தியமான உண்மையை சொல்றேன். நேற்றுக்கு என்னால் பேசக்கூட முடியல. பேசும்போது வாய்ஸ் பண்ணியிருக்காங்க, அதுவும் குருவுடைய இதுதான்.
சைதாப்பேட்டை பார்த்தசாரதி சுவாமிகள். இவர் இங்கே சமாதி செய்யறதுக்கு முன்னாடியே இந்த சிலைகள் இங்கே இருந்தது.
அந்த விதத்துல சிவன் மலை,
வியாக்கிரபாதர் பதஞ்சலி சிலைகள் இங்கே சின்னதாக இந்த மாடம் அவ்வளோதான் ஒரு இருந்தது.
சிவன் மலை என்பது சித்தர்கள் வாழும் மலை. அதான் இந்த இடத்துல நடக்கக்கூடிய பூஜைகள் வியாகர புருஷோதருடைய சிவாலயம் அமைப்பதற்காக இதுக்காக கூட ஐயா வந்திருக்கலாம்.
அது சாமி சமாதி பண்ணிட்டு சாமி சமாதி செஞ்சார்.
அதனால இந்த திருப்பணிகள் திட்டமிட்டபடி நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடியார் பெருமக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த மகா யாகம் யக்ஞம் சொல்லக்கூடிய ஞான வேள்வியாகிய மகா குரு பூஜை திருமங்கல வைபவங்கள் எங்கு நிகழ்ந்தாலும் நம்ம அதில் பங்கு பெற்று உலக நன்மைக்காக பிரார்த்தனை செய்து, உலக நன்மைக்காக மழை பெய்யும் போது நம்ம வீட்டுல பெய்யாதா?
சிவன் மலை, POLIPAKKAM,CHENGALPAT.
உலக நன்மைக்காக சூரியன் வரும்போது உங்க வீட்டு ஜன்னல் வழியா வராதா? உலக நன்மைக்காக வேண்டும் போது நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க. அதனால லோகா சமஸ்தா சுகினோ பவந்து சர்வே ஜனா சுகினோ பவந்து, எல்லா உயிர்களும் இன்புற்றிற்கு நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே. குரு வாழ்க, குருவே துணை. பார்த்தசாரதி ஐயாவுடைய ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நம்மளுடைய இந்த எளிமையான இந்த பிரார்த்தனை நிச்சயமா வந்து இந்த பிரபஞ்சம் முழுவதும் எல்லாரும் நல்லா இருக்கிறதுக்கு பயன்படுத்தும். குரு வாழ்க, குருவே துணை.
நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர்.
நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம்.
கற்பக வள்ளினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்வேலை தன்னில் தேய நிலத்தில் நாடுதல் யாரிடமோ நீ எந்த வேலை.
இந்த PULIPAKKAM சிவன் மலையில் வியாக்கரபாரீஸ்வரர் சித்தர் ஜீவபீடம் இருக்கிறது. பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன் இதுதான் வந்து வியாக்கரபுரீஸ்வரர் ஜீவபீடம். மூல மூலவர் வியாக்கரபுரீஸ்வரருக்கு பின் பக்கம் சுற்றி வரும்போது இங்கே பார்க்கலாம். இது நிறைய பேர் அதை கவனிக்கிறதுல ஏதோ அப்படின்னு வருவாங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக.
தெரியல எப்படி?
எல்லாம் நல்லா இருக்கேன், நீங்கள் தான் நல்லா இருக்கீங்க.
ஆ ஆ.
இந்த இடம் புலிப்பாக்கத்துலேயே ப சாமிக்கு பக்கத்தில் அந்த பக்கம் ராகவன் சாமின்றவருடைய சித்தருடைய ஜீவசமாதி. இது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அவர் சமாதியாக இருக்கார். இங்கே அன்னதானம் பரிமாறுறாங்க. இது வந்து திருமலை என்ற அன்பர், அவர் எங்கே இருந்தாலும் அன்னதானத்தை சேவை செய்வார். அவர் இருந்தால் நம்ம வந்து இப்படின்னு போய் சாப்பிடலான்னு நம்பிக்கையோடு இருக்கலாம். நம்ம சாப்பிடும்போது சாமி பேரை சொல்லி சொல்லி சாமி ஆ உ இ ஓ ஏ இம் ஓம் போதும் போதும் போதும். ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்கிலன் ஓம் சைதை பார்த்த சாமி சாமி திருவடி சரணம், ராகவன் சாமி திருவடி சரணம். மணி மூணாயிடுச்சு, அதனால் முதல்ல சாப்பாடு. போதும் போதும். வாங்கம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஞானமுருகன் சாப்பிட்டீங்களா? உட்காரணுமா? உட்காருங்க. இதாங்க வலிக்கும், இடம் இருக்காது. உட்காருங்க உட்காருங்க.
உங்க பக்கத்துல உட்கார்.
கணேசா ஐயா சாப்பாடு கொடு.
ஆனந்த் சார் இல்லையா?
ஆ சார் சாப்பிடலையா?
வர வர
இந்த தண்ணி தெளிச்சுங்க. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம்.
இப்பதான் வரீங்களா ஐயா?
இனி எல்லாம் நன்மை நன்மை. ஒவ்வொரு கவலம் நம்ம நம்ம பசிக்கு அவங்கவுங்க கையால் இருபது முப்பது நாற்பது கவலம் சாப்பிட்றதா கணக்கு இருக்குது. ஒவ்வொரு முறையும் நம்ம இஷ்ட தெய்வம் சாமி பேர் சொல்லி சொல்லி சாப்பிடணும். எல்லாம் முதல்ல தண்ணி ஊற்றி அனுஷ்டானம்லாம் பண்ணி சாமி பேரை சொல்லி சாப்பிடுவாங்க. அப்புறமா டிவி பார்க்குறது, மொபைல் பார்க்குறது, அரட்டை அடிக்குதுன்னுவாங்க. அப்படி இல்லாமல் ஒவ்வொரு முறையும் நம்ம நம்ம மனசுக்குள்ளே பிடிச்ச தெய்வம் சாமி பேரை சொல்லி சொல்லி சாப்பிடணும். கடவுள் வந்து தூண்லேயும் இருப்பார், துறந்தவர். ஒவ்வொரு அரிசியிலும் நம்முடைய பேர் இருக்கணும். பழனி நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். ஒவ்வொரு அரிசியிலும் நம்முடைய பேர் இருக்குது. இந்த பேர் இருக்கிறனால நான் இன்றைக்கி இங்கே வந்து சாப்பிட்றேன். அதுபோல் நாம் ஒவ்வொரு கவலம் சாப்பிடும்போதும் நம்முடைய விருப்ப தெய்வம் மற்றும் ஆ உ இ ஓ ஏ இம் இந்த மந்திரத்தை சொல்லி சொல்லி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். நன்றி, மகிழ்ச்சி. திருநீர் தவம் செய்யும் அகத்தியர்.
ஸ்ரீ மகாகுரு ராகவ சுவாமிகள் சித்தர் பீடம் அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி பத்தில் அவர் சமாதியாக இருக்கார். ஆங்கில தேதி அடிப்படையில் தான் எங்கள் குருபூஜை நடைபெறும். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இதான் ராகவன் சுவாமிகள். சென்னை கீழ்ப்பாக்கம் பகுதியில் இவர் இருந்ததாக சொல்கிறாங்க. தியான வகுப்புகள் உப உபதேசம்லாம் செஞ்சு குருவே நமகோ. ஸ்ரீ மகாகுரு ராகவ சுவாமிகள் சித்தர் பீடம் அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி பத்து சமாதியானது. ஒரு வருஷம் முன்னாடி அவர் சமாதியாக இருக்கார். சைதாப்பேட்டை சாமிக்கு முன்னாடி ஆங்கில தேதியில் தான் இவருக்கு குருபூஜை நடக்கும். ராகவேந்திர ராகவ சுவாமிகள் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இதுதான் ராகவ சுவாமிகள் திருவுருவம். சென்னை கீழ்ப்பாக்கத்தில் இவர் தவம் செய்து நிறைய அன்பர்களுக்கு உபதேசம் பண்ணியிருக்காரு. அன்பை வெளிப்படுத்தும் அகநூல், ஆத்மநாணம் தரும் பெருநூல். ஸ்ரீ குரு ராகவ சுவாமி நமக, ஸ்ரீ குரு ராகவ சுவாமி நமக, ஸ்ரீ குரு ராகவ சுவாமி நமக. இது கிரானைட்லேயே நல்லா பண்ணியிருக்காங்க. விநாயகர் பெருமான், அகத்தியர், நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லாம் நல்லோர் நினைத்த நலம் பெறுக. கோயிலையே பராமரிக்க முடியல, புதுசு புதுசாக சன்னதிகளை அதிகரிச்சுக்கிட்டே போகிறாங்க. இதுதான் பிரச்சனை. தவம் செய்ய தியானம் செய்ய மிக அருமையான இடம். ஹாய் கோயில் மாடு நந்தி பகவானை விபூதியில் போட்டு குளிப்பாட்டி எடுத்துட்டாங்க. கோயிலுக்கு, சிவன் கோயிலுக்கு, பெருமாள் கோயிலுக்கு வந்தாலும் முதல்ல தாயார் அல்ல அம்மாவை தான் தரிசனம் பண்ணோம். இப்போதைக்கு கோயில் மூடி இருக்குது. ஸ்ரீ மாங்கல்யம் காத்த நாராயணி அம்மாள் ஆலய நிர்வாகி nine double four three six three nine one two two nine double four three six three nine one double two double two ஒன்பது நாலு நாலு மூன்று ஆறு மூன்று ஒன்பது ஒன்று இரண்டு இரண்டு. சாயந்தரம் நாலு மணிக்கு தான் திறப்பாங்க. ஆறு மணிக்கெல்லாம் முடியும். விசேஷ நாளில் இருக்கலாம். நாளைக்கு ஆடி பூரம்.
ஈஸ்வரர். இதெல்லாம் நல்லா வளர்ச்சி ஷெட்டு, கருங்கல் கொடிக்கம்பம் இருந்துச்சு. பரவாயில்ல, சிவபெருமான் காட்சி தராரு. ஸ்ரீ வியாகரபுரீஸ்வரர் திருவிக்கேட்டு போட்டவனாக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. வியாக்கிரபுரீஸ்வரர் அருள், சித்தர்கள் அருள், மாங்கல்யம் காத்த நாராயணி அம்மன் அருள், சைதை பார்த்தசாமி சித்தர் அருள், வியாக்கிரபுரீஸ்வரர் அருள். ஆ ஆ கடைசி ஆள் வாங்க வாங்க. நல்லா யோகதண்டம் எல்லாமே சொல்லலாம். திருமலை எங்கே வந்தாலும் சாப்பாடு நமக்கு ஃபஸ்ட்டாக இவர் எல்லாருக்கும் அன்னதானம் முதல்ல எடுத்து சேவை செய்வார். அதனால் நம்ம எங்கேயாச்சும் கூட்டமாக இருக்குது, சாப்பாடு போடுற ஆள் இல்லைன்னு நம்ம இவரை பார்த்தா நம்பிக்கையாக இருக்கலாம். அவருடைய மு புது மனைவி. எத்தனாவது குரு பூஜை தான்? முதல் குரு பூஜை வரீங்களா? கல்யாணம் பண்ணி ஆறாவது குரு பூஜையா? ஆறு குரு பூஜை வந்துட்டிங்களா கல்யாணம் பண்ணி? வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். சாங் சாங்கு சித்தர் கும்பாபிஷேகம். ஆ கும்பாபிஷேகம். உணவு வந்து உணவு உணவு சமைத்தவர் சிறப்பு. ஐயா சாப்பாடு உண்மையிலே அருமையாக அந்த சாம்பார்லாம் ரொம்ப ரசித்து ருசித்து சாப்பிட்டேன். ஏழு ஆமாம், மேலே ஐயா வந்து மேலையூரில் வெங்கட்ராமசாமி கிட்டே இருக்காங்க.
ரொம்ப நாள் கழிச்சு உங்களை பார்த்து எப்படா நினச்சிக்கிறதுங்களே. நாம்
முதல் முதலாக நாற்பத்தெட்டு நாள் கிட்டத்தட்ட மேலையூர் வெங்கட்ராமசாமிக்கு தனி மனிதனாக பூஜை செஞ்சவர் இவர் தான். இன்றைக்கி அந்த சித்தர் சமாதி வந்து மிகப்பெரிய பிரபலம் ஆகிருக்கு. நிறைய பேர் என்னென்னவோ பண்ணலாம். சாமி யாருன்னே தெரியாமல் அது பள்ளத்தில் இறங்கி பள்ளத்தில் இறங்கி சாமிக்கு நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து விளக்கேற்றினவர் அந்த ஊரை சார்ந்த மேலையூர் சார்ந்த ஐயா ஏழுமலை ஐயா அவர்கள். அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அவரை பார்த்தாலே, ஏன்னா வெங்கட்ராம சாமியுடைய அருள் இல்லாமல் அந்த பணியை செய்ய முடியாது. சாமி யாருன்னே அவருக்கு தெரியாது. அப்படி தெரியாமல் நாங்கள்லாம் வந்து சமாதி பண்ணிட்டு என்ன அவங்க வேலையை பார்க்க போயிட்டோம். அப்போ வந்து நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து வெறும் திறந்த வெளியில் இருந்த சமாதி ரெண்டு ஆள் பள்ளத்தில் இறங்கி அதை விளக்கேற்றணும். அந்த திருப்பணியை செய்யக்கூடிய வாய்ப்பை வெ வெங்கட்ராம சாமிகள் அவருக்கு வழங்கியிருந்தார். அவரை பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ரொம்ப நாள் கழித்து பார்க்குறோம். அவருடைய நண்பர்கள் தம்பி த தம்பி பேர் என்ன?
பழனிவேல்.
பழனிவேல். தூண்லாம் வந்து இங்கே இல்லை, இதெல்லாம் எழுத்துக்கள் இருக்குது. இந்த தூண்லாம் அங்கே இருந்தது. இது இப்போ புதுசாக இந்த மாதிரி எடுத்து பதிச்சிருக்காங்க. இதனுடைய பொருள் யாருக்கும் தெரியாது. நான் எத்தனையோ மாதிரி யூடியூப்பில் போட்டேன், யாரும் வந்து பார்த்தா மாதிரின்னு தெரியல. இது அர்த்தம்லாம் இது வந்து எந்த காலத்து எழுத்து என்ன எழுதியிருக்குன்னு ஒன்றும் புரியல. இது மட்டும் இங்கே இல்லை.
இந்த இதுலலாம் எழுத்துக்கள் நிறைய இருக்குது. இதெல்லாம் வந்து என்னன்னே நமக்கு புரியாது. இது முறைப்படி தொழில்துறை வந்து இதெல்லாம் எடுத்து விளக்கம் சொல்லணும். விவரம் தெரிஞ்சவங்க, ஆராய்ச்சி பண்ணுறவங்க, நிறைய தமிழ் எழுத்துக்கள் இருக்குது. இதெல்லாம் அழிஞ்சு போயிடும் போல இருக்குது. நான் ஒவ்வொரு முறை இங்கே வரும்போது இந்த காணொலியை பதிவிடுறேன். இது வேறு அப்படி வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலையில் இருக்குது. புரிஞ்ச மாதிரி இருக்குது, புரியாத மாதிரி இருக்குது. இங்கே எல்லாமே தமிழ் எழுத்துக்கள் தான். அது இருக்கட்டும். இது எல்லாமே தமிழ் எழுத்துக்கள், என்னன்னு தெரியல. இதெல்லாம் தொழில் துறை பணியெடுத்தாங்களா? வியாக்கிரநாதர் முனிவர் சித்தர் பீடம், அவர் ராகவன் சாமி சமாதி. பாருங்க, அங்கெல்லாம் பாருங்க, நிறைய எழுதியிருக்காங்க கல்வெட்டாக. இதெல்லாம் கட்டடம் கட்டுறோன்னு சொல்லி தூக்கி போட்டாங்கன்னா வம்பு. இப்போவே ரெண்டு தூண் வந்து அந்த இடத்துல அரச மரத்துக்கு இணை கட்டி வச்சுருக்காங்க. இது இது பாருங்க, எல்லாமே எழுத்துக்கள், என்ன எழுதியிருக்காங்கன்னே தெரியல. விவரம் தெரிஞ்சவங்க வந்து ஆஹா, அப்படியே பளிச்சுன்னு தெரியுது எழுத்துக்கெல்லாம். நமக்கு அது படிக்கிற அளவுக்கு பொறுமை இல்லை, திறமை இல்லை. இதுக்குன்னு ஆராய்ச்சி பண்ணுறவங்க வந்தால் தான் உண்டு. என்ன எழுதியிருக்குன்னு தெரியலையே. பாருங்க, வா ஸ்ரீ பிரம்மா, நல்ல ஆளுங்களை அனுப்பி வைங்க பிரம்மா. சண்டிகேஸ்வரா, சீக்கிரமாக இது வெளி விவரம் வரணும். எத்தனையோ முறை யூடியூப்பில் போட்டுட்டேன். பாருங்க, துர்க்கை சன்னதி. இதில் கல்வெட்டுலாம் எழுத்துலாம் என்ன இவ்வளோ எழுத்துக்களை இவ்வளோ வசனங்களை எழுதியிருக்காங்க, என்னன்னே தெரியல. ஆமை மாதிரி இருக்குது. முதுகில் பாருங்க, இவ்வளோ வேலைப்பாட்டோடு இருக்குது. நந்தி தானா? நந்தி, மிஸ்டர் நந்தி உடஞ்சி போயிருக்காரு. ஆமை மாதிரி முதுகை பார்த்தாங்கன்னா பார்த்தீங்கன்னா நந்தி உடஞ்சி போயிருக்கடாடா. இதெல்லாம் இருக்குது. நல்லோர் நினைத்தாங்க. காத்த நாராயணி அம்பாள். அம்பாளை பார்த்து தான் சிவன், தாயாரை பார்த்து தான் பெருமாள்லாம் பார்க்கணுன்னு ஐதீகம். ஸ்ரீ வியாக்கிரபுரீஸ்வரர் கோயில் யார் திறந்தாங்கன்னு தெரியல. நல்ல தரிசனம். ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான சித்தர் வியாக்கிரபுரீஸ்வரர் தவம் செய்த இடம். நல்லோர் நினைத்த நண்பர்கள் நல்லோர்.
இருநூற்றி ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஓம் சித்தர் பார்த்தசாரதி சாமி திருவடி போற்றி, வியாக்கிரபாதர் திருவடி போற்றி, பதஞ்சலி சாமி திருவடி போற்றி, ராகவன் சாமி திருவடி போற்றி, பரஞ்சோதி பாபா திருவடி போற்றி, வெங்கட்ராம சாமி திருவடி போற்றி, நிலாக்குடி சித்தர்கள் திருவடி போற்றி. இனி எல்லாம் நன்மையே, நல்லா மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மையே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai in universe Siddhar secrets nine three eight two six eight nine eight nine four. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இருநூற்று ஐம்பது அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain. சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் த பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் வீடு, உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். Nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இது ஒரு கிலோ.